வணக்கம். இன்றைக்கி பன்னீர் புர்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சோம்பு போடுங்க. நறுக்கிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நறுக்கிய தக்காளி போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உப்புத்தூள் போட்டுக்கோங்க. வதங்கட்டும். இப்போ பன்னீரை இதை மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா கிரேட்டர் வச்சு துருவிக்கினாலும் உங்கள் இஷ்டம்தான். நல்லா கட்டிப்படாமல் நல்லா துருவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பன்னீர் துருவினதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மசாலாவும் பன்னீரும் நல்லா வதங்க விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி கொஞ்சமாக ஊற்றுக்கோங்க. கிரேவி பதன்றதுனால நிறைய தண்ணிலாம் வேணாம். அப்படியே பன்னீர் வெந்துடும். அவ்வளோதான். கிரேவி பதம் வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட தோசை கூட பரிமாறுங்க, நல்லாயிருக்கும். பன்னீர் தோசை ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.